பல்லவனை தேடி அலையிற மூணு அண்ணன்கள், நடேசனினுடைய ரகசியம், சூடு பிடிக்கிற Ayyanar Thunai serial. So என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நடேசன் சொன்ன உண்மையினால பல்லவன் அதிர்ச்சியில் இருக்கிறாரு. சேரன், சோழன், பாண்டியன் அண்ணன்கள் கூட நான் பிறந்தவன் இல்லை, என்னோட அம்மா வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி புலம்புன பல்லவன் ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த உண்மை ஏற்கனவே சேரன், சோழன், பாண்டியனுக்கு தெரிஞ்சும் பல்லவன் கிட்ட சொல்லாமல் பாசத்தை தான் காட்டி வளர்த்துருக்குறாங்க. ஆனால் இப்போது நடேசன் மூலியமாக பல்லவனுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இதனால தான் தான் ஒரு அனாதை அப்படிங்கிற மாதிரியாவும் தன் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரியாவும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு பல்லவன். பல்லவன் ஃபீல் பண்ணுறதை பார்த்து சேரன், சோழன், பாண்டியன் சொல்லி மூணு பேருமே சேர்ந்து சமாதானப்படுத்திட்டாங்க. அதுலேயும் சோழன் நிலாவுக்கு உண்மையை சொல்கிற விதமாக, எங்களுடைய அம்மா இறந்து போனதுக்கு அப்புறமா அப்பா ரொம்ப நாள் ஆகியும் வீட்டுக்கே வரல. அதுக்கப்புறமா திடீர்னு வீட்டுக்கு வந்த ஒரு நிலையில ஒரு பெண்ணோட வந்து இறங்குனாங்க. அந்த பெண்ணோட கையில பல்லவன் சின்ன குழந்தையா இருந்தான். அந்த வயசுலயே எங்களுக்கு எதுவுமே விவரம் தெரியாதப்போ ஊர்ல இருக்கிறவங்க தான் என்னோட அப்பா வேற யாரையோ கூட்டிட்டு வந்து ஒரு குழந்தைய கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா எங்க அப்பா கூட்டிட்டு வந்த அந்த அம்மாவும் சொல்லாம எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே செஞ்ச தப்புக்கு பல்லவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் மூணு பேருமே மொத்த பாசத்தையும் காட்டி எங்களுடைய கூட பிறந்த தம்பியாக தான் பல்லவனை பார்த்துட்டு வந்தோம். எந்த உண்மை பல்லவனுக்கு நாங்கள் தெரியக்கூடாதுன்னு சொல்லி மறைச்சு வச்சோமோ இப்போ அதுவே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே பல்லவனை சமாதானமும் படுத்திட்டாங்க. அடுத்ததா பல்லவன் காலேஜுக்கும் கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது நடேசனை பார்க்குறாரு. அப்போ பல்லவன், ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லாமல் வச்சுருந்தீங்க? நான் சேரன், சோழன், பாண்டியன் அண்ணன்க கூட தான் பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி உரிமையாக எல்லாத்தையுமே கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தினேனே, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் ஒதுங்கி இருந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரி கோவமாக கேட்குறாரு. அதுக்கு நடேசன், தெரிஞ்சா மட்டும் என்னத்தை பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி கோபமாக பதில் சொல்கிறாரு. இதனால விரக்தியில பல்லவன் காலேஜில இருந்து பாதியிலேயே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால நிலா எல்லாருக்குமே கால் பண்ணி பல்லவனை தேடி பார்க்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா மூணு அண்ணன்களுமே பல்லவனை தேடி அலையிறாங்க. பல்லவன் எங்க போனாரு அப்படிங்கிறது தெரியாம அண்ணன்களுமே பார்த்தீங்கன்னா தவிச்சிட்டு வராங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.